சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கேதுவுடன் இணையக்குள்ள ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும், சூரியன் கேது சேர்க்கை பலன்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு முன்னும் பின்னும் கேது 5 டிகிரிக்குள்ள இருந்தால் ஸோ அதுதான் இணைவு, அதாவது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது. ஸோ இது எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை உதாரணத்துக்கு இப்போது சிம்ம ராசியில் சூரியன் இருக்கிறாரு, உத்திரம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் சூரியன் இருக்கிறாரு, கன்னி ராசியில் கேது இருக்கிறாரு, அதாவது உத்திரம் நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் கேது இருக்கிறாரு அப்படின்னாலுமே இது சூரியன் கேது இணைவு அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது சூரியன் இருக்கின்ற இடத்திலிருந்து முன்னும் பின்னும் 5 டிகிரிக்குள்ள இந்த கேதுவினுடைய சஞ்சாரம் இருக்கிறது. சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு அணியில் வரக்கூடிய கிரகம், கேதுவும் குரு அணியில் வரக்கூடிய கிரகம். சூரியன் தான் நம்முடைய லக்னம், அதாவது நம்முடைய முதல் புள்ளி அப்படின்றவர் சூரியன். கேது அப்படின்றவர் எல்லாத்துக்குமே முடிவை தரக்கூடிய ஒரு கிரகம். மோட்சக்காரகன் தான் கேது. சூரியன் ஆத்மகாரகன், கேது மோட்சக்காரகன். ஸோ சூரியன் ஒளி கிரகம், கேது கருமையான ஒரு இருள் கிரகம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் மற்ற கிரகங்களை அஸ்தங்கமாக்குவார். ஸோ ராகு கேதுக்களுடன் சூரியன் இணையக்கூல மட்டும் அது கிரகண தோஷமாகிவிடும். சூரியன் கேதுவுடன் இணையக்கூல சூரியனுடைய அத்தனை விஷயங்களையும் கேது எடுத்துக்குவார். ஸோ அப்போது சூரியனை முழுமையாக ஆக்கிரமித்து தன்னுடைய இருள் தன்மையை சூரியன் மீது விழ செய்து சூரியனை முழுவதுமாக தன்னுடைய பிடிக்குள் வர செய்து விடுவார். சூரியன் என்கின்ற வலிமையான ஒரு கிரகத்தை இந்த கேது பிடிக்கக்குள்ள சூரியன் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன், பிதாகாரகன், ஒருவருடைய அதிகாரம், ஆளுமை, தைரியம், புகழ், கௌரவம், அரசியல், சம்பாத்தியக்காரகன். மெயினாக பார்த்தீங்கன்னா சம்பாத்தியக்காரகன் சூரியன். இது எல்லாமே சூரியனுடைய காரகத்துவங்கள். கேதுவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேது மோட்சக்காரகன், ஞானக்காரகன். கிரகங்களிலேயே வலிமை பெற்ற கிரகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த கேது தான். கேதுக்கு அப்புறம் தான் ராகுவே வருவார். ஸோ அதாவது கேது அப்படின்றவர் என்ன பண்ணுவார்னா மனிதனுக்குள் ஒரு முடிவை ஏற்படுத்தி விடுவார். மனிதனுடைய மனதிற்குள் ஒரு விரக்தியை ஏற்படுத்தி ஸோ வாழ்க்கையின் எல்லையை வந்து சொல்லக்கூடியவர் தான் இந்த கேது. வெட்டுறது, துண்டிக்கிறது, ஒரு விரக்தியை ஏற்படுத்துறது, ஒருத்தரை வந்து வெறுக்கிறது, ஸோ ஒருவரை வெறுக்க மாதிரி செய்ய சொல்கிறது, இதெல்லாமே கேதுவினுடைய வேலை. அப்போ ரிஷிகள், துறவரம் போகிறவங்க, எனக்கு எதுவுமே வேணாம் இந்த உலகத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த கேதுவினுடைய பிடியில் வருவார்கள். துறவிகள், ரிஷிகள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த கேதுவின் ஆதிக்கம் அப்படின்றது தான் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சேர்க்கைக்கான பாதிப்புகள் எந்த இடத்துல குறையும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த பாதிப்புகளின் வீரியம் அப்படின்றது குரு இந்த இரண்டு கிரகங்களை பார்க்கக்குள்ள. ஸோ குருவினுடைய 5, 7, 9ஆம் பார்வை சூரியன் கேதுவின் மீது படக்கூல இந்த எஃபெக்ட் அதிகமாக இருக்காது. அதே மாதிரி இந்த இணைவு மேஷ வீட்லேயோ சிம்ம வீட்லேயோ இருக்கக்குள்ள அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ மேஷம் சிம்மம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மேஷ வீடு சூரியன் உச்சமடையக்கூடிய வீடு, சிம்ம வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஆட்சி வீடு. ஸோ அப்போது இந்த இடத்துல சூரியன் மிக வலிமையாக இருப்பார். அப்போது கேது இந்த இடத்துல இருந்தாலும் ஸோ அவ்வளவு பெரியதான ஒரு பாதிப்புகள் அப்படின்றது அவருக்கு ஏற்படுவதில்லை. தாய் வழி பாட்டனார், தாய் வழி மூதாதையர்களை சொல்லக்கூடிய கிரகமும் இந்த கேதுதான். பிதாகாரகரான சூரியனை கேது ஆட்கொள்ளும் போது தந்தையிடம் ஒரு கருத்து வேறுபாடுகள், தந்தையின் மீது ஒரு பிடிப்பில்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். மகனுக்கு அப்பா நிறைய விஷயங்களை பண்ணுவார். எந்த விஷயங்கள் பண்ணாலுமே அந்த பிள்ளைக்கு தந்தையின் மீது ஒரு அன்போ பாசமோ இருக்காது. மாறாக வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம்தான் அவருக்கு இருக்கும். தந்தை வந்து அமிர்தமே கொண்டு வந்து அந்த பையனுக்கு ஊட்டினாலுமே தந்தையின் மீது அந்த அளவிற்கான ஒரு பிடிப்பு இருக்காது. அதே மாதிரி நிறைய சம்பாதிப்பார் இந்த ஜாதகர். சம்பாதித்தாலும் தான் சம்பாதிக்கின்ற பணத்தின் மீது பிடிப்பு இருக்காது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு நிலையம் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வேலை இருந்தாலும் நிறைய கை நிறைய சம்பாதிச்சாலும் அந்த பணத்தின் மீது ஆர்வம் அப்படின்றது வந்து இருக்காது. ஸோ பணம் இருந்ததுன்னா மகிழ்ச்சிக்கான நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம் இல்லைங்களா? ஸோ குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன வாங்கி தரணும், ஸோ வீட்டில் அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வாங்கி தரணும், இல்லை குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகணும், இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பற்றுமே வந்து அந்த நபருக்கு இருக்காது. ஸோ பணம் சம்பாதிப்பார், அவ்வளோதான், அதை அப்படியே வச்சுப்பார். ஒன்று அம்மா கையில் கொடுக்கறது, இல்லை மனைவியின் கையில் கொடுக்கறதோட அவ்வளோதான். ஸோ அந்த பணத்தை வச்சு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், இல்லை தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்காது. வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பில்லாத நிலையை ஏற்படுத்திவிடும். ஸோ இவங்களை பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையான வயதுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் முதுமையான தோற்றத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடி நரைச்சிருக்கிறது. ஸோ நரைச்சிருந்தா கூட டை அடிக்க மாட்டாங்க.
ஸோ தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொள்ளாத ஒரு விஷயம், ஞானியை போல இருக்கிறது, தெய்வத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இது குடும்பத்திற்கு அப்படின்னு ஒரு வரையறை இருக்குது இல்லைங்களா? ஸோ குடும்பத்தில் இருக்கவங்க தெய்வத்தை இப்படி வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பட் ஆனால் இவங்க இந்த குடும்பம் இருந்தாலும் ஸோ அதை துறந்து சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது வெளியில் போயிடுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் வெளியில் போய் கோவிலில் ஒரு 2-3 நாள் தங்கிட்டு வந்துடுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. நண்பர்கள் உறவுகளிடத்துல ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது, தலைமை பதவியை வந்து விரும்பாதது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரும், அதெல்லாமே தட்டி கழிக்கிறவங்களா இருப்பாங்க. எப்பயுமே ஒரு அவநம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், நான் வந்தால் அங்கே அந்த விஷயம் நடக்காது. ஸோ நெகட்டிவாகவே பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த விதமான ஒரு பிடிப்புமே இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்காது. ஸோ ஏன்னா அந்த சூரியன் பார்த்திங்கன்னா ஆளுமை அதிகாரத்திற்கு உண்டான ஒரு கிரகம். பட் இவங்க அதெல்லாமே எதுவுமே வந்து செயல்படுத்த மாட்டாங்க. ஒரு கோழையாக இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இவர்கள்கிட்ட இருக்கும். கேது சூரியனுடைய சேர்க்கை இருப்பவர்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஸோ அவர்களுடைய ஆசாபாசங்களையும் அவர்களுடைய ஒரு அபிலாஷைகளையும் வந்து நீங்கள் பூர்த்தி செய்யணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலுமே பற்றற்று தான் இருப்பாங்க. ஏதோ இருக்கிறோம் ஃபேமிலியில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அதிகப்படியான ஒரு விரக்தியை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்க கூடாது. ஸோ உங்களுக்கும் வந்து ஃபேமிலி இருக்குது, ஸோ நம்மளும் எல்லாரையுமே கவனிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு அட்டாச்மெண்ட் வந்து கண்டிப்பாக இந்த சூரியன் கேது இணைவு பெற்றவர்களுக்கு வேண்டும். அனைவருக்கும் நன்றி.